Vaara Valam வலம் வரும் உலகம்.
இது Vaara Valam செய்திகள். அம்புலன்ஸ் வண்டி மோதி வயோதிபர் படுகாயம். காத்தான்குடி போலீஸ் பிரிவில் சம்பவம். இனி விரிவான செய்திகள். அம்புலன்ஸ் வண்டி மோதியதில் வயோதிபர் ஒருவர் படுகாயமடைந்து மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக காத்தான்குடி போலீஸ் நிலைய பதில் பொறுப்பதிகாரி ஜி கஜநாயக்கா Vaara Valam செய்தி பிரிவுக்கு தெரிவித்தார். இன்று மதியம் அக்கரைப்பற்று ஆதார வைத்தியசாலைக்கு சொந்தமான ஆம்புலன்ஸ் வண்டி நோயாளி ஒருவரை ஏற்றிக்கொண்டு மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலைக்கு சென்று கொண்டிருந்த வேளை திடீரென குறுக்கிட்ட துவிச்சக்கர வண்டியில் வந்த வயோதிபர் மீது மோதி உள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். படுகாயமடைந்த வயோதிபர் மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலையில் தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். மட்டக்களப்பு கல்முனை பிரதான வீதியில் நாவக்குடா பகுதியில் குறித்த விபத்து சம்பவம் இடம்பெற்றுள்ளது. அம்புலன்ஸ் சாரதி காத்தான்குடி போலீஸ் நிலையத்தில் தடுத்து வைக்கப்பட்டு விசாரணை செய்யப்பட்டு வருகிறார். மேலதிக விசாரணைகளை காத்தான்குடி போலீசார் மேற்கொண்டுள்ளனர். இது Vaara Valam செய்திகள். Vaara Valam செய்திகளோடு நீங்கள் இதுவரை இணைந்து கொள்ளவில்லை என்றால் எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பக்கத்தில் இருக்கும் பெல் ஐக்கானையும் அழுத்தி விடுங்கள்.
Vaara Valam வலம் வரும் உலகம்.
Vaara Valam YouTube சேனலோடு இணைந்திருக்க எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பக்கத்தில் இருக்கும் பெல் ஐக்கானையும் அழுத்தி விடுங்கள். லைக் செய்யுங்கள், கமெண்ட் செய்யுங்கள், ஷேர் பண்ணுங்கள். எமது சேனலின் வெற்றிக்கு ஆதரவு தாருங்கள். நன்றி.